வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு ஈழ விடுதலை போராட்டம் ஒரு பின்னடைவை சந்தித்தது என்றாலும் அது பல பத்து ஆண்டுகள் நடைபெற்ற வீரம் செறிந்த போராட்டம். அந்த விடுதலை போருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தமிழ்நாடு முழுவதும் கட்சி வேறுபாடுகளை கடந்து துணை நின்றது. அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி முரசொலியில் உடன்பிறப்புக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருப்பார். உணர்ச்சி மிகுந்த கடிதம் அது. புரட்சி கவிஞரின் வரிகளோடு அதை தொடங்கியிருப்பார். கதிரோடு, நிலவோடு, விண்ணோடு, கடலோடு, விண்மீன்களோடு பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாம் என்பார் புரட்சி கவிஞர். அந்த உணர்ச்சி நமக்கு வேண்டாமா என்று கேட்டு கடிதத்தை தொடங்குவார். அந்த கடிதத்தின் சிறப்பு என்ன என்றால், தன் கட்சி செய்ததை மட்டும் அவர் சொல்லவில்லை. நாம் கடை அடைப்பு செய்தோம், நாம் ரயில்களை நிறுத்தினோம், அதை போலவே நண்பர் நெடுமாறன் தியாக பயணம் மேற்கொண்டார், நண்பர் வீரமணி தமிழ்நாடெங்கும் துக்க நாள் என்று அறிவித்தார், நண்பர் எம்ஜிஆர் ஐந்தாறு மாதங்களாக கட்சியினரோடு சேர்ந்து கருஞ்சட்டை போட்டிருக்கிறார். எனவே நாம் எல்லோரும் ஒருங்கிணைவோம், வீரம் செய் தமிழ் மூச்சை நாம் உலகுக்கு காட்டுவோம் என்று கலைஞர் எழுதியிருக்கிறார்.